அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவத் தேர்வு தொகுத்தறி தேர்வு அதற்குண்டான கேள்வித்தாள் மற்றும் அதற்குண்டான விடைகள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெற்ற வினாத்தாள் மற்றும் அதனுடைய விடை குறிப்பை பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த வினாத்தாள் தான், அதனுடைய விடைகள் இங்கே இருக்குது. இப்போது இந்த விடைகள் போக மீதமுள்ள ஒரு சில விடைகள் வந்து இந்த வீடியோவின் கடைசியில் இருக்குது. இப்போ இந்த கேள்வி பொறுத்த கேள்விக்கெல்லாம் விடைகள் கொடுத்துருக்குறோம். அடுத்ததாக வந்து இந்த படத்திற்கு உண்டான விடைகள் கொடுத்துருக்குறோம். கேள்வி எண் ஒன்றுக்கு உண்டான விடைகள் வந்து முதல் கேள்விக்கு உண்டான விடைகள் வந்து விடையை இந்த வீடியோனுடைய கடைசி பக்கத்தில் இருக்குது. இதே போல் அடுத்தடுத்த கேள்விகளுக்கான விடைகளும் இந்த வீடியோவினுடைய கடைசியில், அதாவது வீடியோவினுடைய நிறைவில் கேள்வித்தாள் முடிந்த பின்பு அனைத்து கேள்விகளுக்குமான விடைகளுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே ஒரு சில கேள்விகளுக்கான விடைகள் மட்டும் இங்கே கொடுத்துருக்கோம். மீதி உள்ள அனைத்து கேள்விகளுக்கான விடைகள் வந்து பின்னாடி கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த வீடியோவை பயன்படுத்தி மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் வந்து திருப்புதலுக்கு மாணவர்கள் எவ்வாறு தேர்வுக்கு தயார் செய்ய வேண்டும், கேள்வித்தாள் எப்படி வரும் அப்படின்ற ஒரு ஐடியா மாணவர்களுக்கு கிடைக்கும். அதை வைத்து மாணவர்களே மாணவர்களுக்கு திருப்புதல் செய்வதற்காகவும், மாணவர்கள் வந்து இதை வைத்து எந்த மாதிரியான கேள்வித்தாள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு அதற்கேற்றாற்போல் படிப்பதற்கு ஏதுவாகவும் இந்த வினாத்தாளை நாங்கள் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இதை பயன்படுத்தி கொண்டு தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற மாணவர்கள் தயார் செய்வோம். மாணவர்களாக இருந்தால் தேர்வை திறம்பட எழுதவும் இந்த வீடியோவை பயன்படுத்தி கொள்ளு பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இதே போல் அனைத்து பாடங்களுக்கான நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பு அனைத்து பாடங்களுக்கான வினாத்தாள்களையும் அவற்றுக்குண்டான விடைகளையும் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதற்குண்டான விடைகள் தான் பார்த்துட்ருக்கோம். அடுத்து வந்து ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்ற ஆண்டு வினாத்தாள் மற்றும் அதற்குண்டான விடைகளையும் தொடர்ந்து அடுத்தடுத்து வீடியோவில் அப்லோட் பண்ண போகிறோம். அனைத்து கேள்விகளுமே அனைத்து வினாத்தாள்களுமே அறுபது மதிப்பெண்களுக்கு தான் இருக்கும். மீதி நாற்பது மதிப்பெண்களுக்கு வந்து உள் மதிப்பீட்டு தேர்வு, அதன் மூலம் எஃப்ஏ எஃப்ஏபியில் வச்சுருப்பாங்க. பாரு விடைகள் வந்துருச்சு பாருங்கள். இந்த விடைகளை மாணவர்களுக்கு பயன்படுத்தி மாணவர்களை வந்து நல்ல மதிப்பெண் பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீதி உள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த பாடங்களுக்கான விடைகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.